வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சேனல் Kutty Island. நான் உங்கள் நண்பன் பழவேற்காடு மீனவன். டெய்லி மீன் குழம்பு சாப்பிட்டுன்னு இருக்கோம். அப்பா நண்டு சாப்பிட்லான்னு சொன்னாங்க. அது கடல் நண்டு பார்த்தீங்கன்னா அது ஓரளவு நம்மளுக்கு கிடச்சிடும், ஏன்னா கடலில் தொழில் பண்ணதுனால. ஆற்று நண்டு இப்போ ரொம்ப ரேராக இருக்குது. அது இல்லாமல் இப்போ நான் போய் ரேட்டு கேட்டோன்னையும் சின்ன சைஸு இரநூறு முந்நூறு சொன்னாங்க. ஒரு நடு சைஸ் சைஸு கிலோ ஐநூறுரூபா, அதுக்கு மேலே போனால் ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படி போயிட்டு இருக்குது. இது நான் வந்து ஒரு கிலோவுக்கு அஞ்சு நண்டு தான் ஏறும். இது ஒரு நண்டு வந்து இரநூறு கிராம் கணக்கில் இந்த நண்டு நான் வாங்கினேன். ஆனால் கிலோ ஐநூறுரூபா இந்த நண்டு. பலாக்கட்டு நண்டுலேயும் உயிரோடு தான் இருக்கும். அது செத்துச்சுன்னா அது வேல்யூவே கிடையாது, தூக்கி தான் போடணும். இது பார்த்தீங்கன்னா பலா நண்டு கையில் தான் கட்டி வச்சுருப்பாங்க. நான் ஒரு மூணு நண்டு க்ளீன் பண்ணிட்டேன். நாலு நண்டு க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது மனுஷங்களுக்கு எப்படி ஆறு விரல் இருக்கோ அதே மாதிரி இது எக்ஸ்ட்ரா ஒரு விரல் மாதிரியே இருக்குது. அதனால நான் ரொம்ப ஆச்சரியமாகிடுச்சு எனக்கு. ஏன்னா நானும் நிறைய நண்டு பிடிச்சிருக்கேன், இந்த மாதிரி நான் பார்த்தது கிடையாது. ஆனால் அது வளர்ந்தனா அதுக்கு எந்த யூஸும் கிடையாது, அது கடிக்க போகிறதும் கிடையாது, சும்மா தான் இருக்குது நண்டு. பலாக்கட்டு நண்டு சாப்பிட நீங்கள் ஆசைப்பட்டாலே அது வந்து உயிரோடு தான் இருக்கணும். செத்துட்டா பிறகு நீங்கள் அது கொடுத்தாலும் வாங்காதீங்க. அது செத்துட்டா அது அது பிரயோஜனமே கிடையாது. நாங்கள் நண்டு பிடிக்கும் போது ஆற்றுல நிறைய நண்டு இருந்தது, கையிலையும் பிடிக்கிற அளவு இருந்தது. அப்புறம் இறை கட்டி கச்சா போடுவோம், கச்சாவில் நண்டு நிறைய பிடிச்சிருக்கோம். பழவேற்காடு நண்டு நீங்கள் சமைக்கணும்னா அதை க்ளீன் பண்ண கொஞ்சம் உஷாராக இருக்கணும். கொஞ்சம் ஏமாந்தால் அது கையை பிடிச்சிடும். நான் எங்கள் அக்காவுக்கு வந்து அடிக்கடி வாங்கி கொடுப்பேன் நண்டை. அவங்க அதுலேயே அவங்க ரெண்டு மூணு வாட்டி நண்டுக்கிட்ட கை கொடுத்துட்டாங்க. அது கை கொடுத்துட்டா ஒன்றும் பண்ண முடியாது, பார்க்கறதுக்கு பாவமாக தான் இருக்கும். கண்டிப்பாக கையில் ரத்த அளவு அது கடிக்கும். அது நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் நண்டு க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் க்ளீன் பண்ணணும். நண்டு ஒரு பொருளை ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிச்சின்னா அந்த காலை அதே விட்டுடும். அது ஏன்னா அது ஒரு தற்காப்பு மாதிரி தான். அந்த காலை விட்டாலும் உடனே வளர ஆரம்பிச்சிடும். பல்லிக்கு எப்படி வால் துண்டானா அந்த வால் வளருதோ அதே மாதிரி தான் அந்த நண்டுக்கு கால் போட்டு வளர ஆரம்பிச்சிடும். அந்த நேரத்துக்கு அந்த காலை விட்டால் தான் அதெல்லாம் தப்பிச்சு போக முடியும். ஆனால் காலை விட்டாலும் அது உடனே வளர ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் அவங்க காலை விட்டுட்டு போயிடுவாங்க. இது பெரிய காலம் மட்டும் இல்லை, எல்லா காலமே அந்த மாதிரி எங்கே மாட்டாலும் விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் உடனே வளர ஆரம்பிச்சிடும். அது அது உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட். அது.